கனெக்ஷன் கொடுக்குறாள்மா, அதனால கால் வருது.
சார் அது எப்படி சார் எல்லா பொண்ணுங்களா பேசுறாங்க சார்?
நீங்க ஏன் தப்பா கனெக்ட் பண்றான்னு நினைக்கிறீங்க?
கஸ்டமர் யாருமே ஜென்ஸ் இருக்க மாட்டாங்களா சார்?
என்னம்மா இது?
அவருக்கு ரொமான்ஸே வரல, நம்மளா கிரியேட் பண்ணலான்னு ரீல் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த 3 சாங்ல இருந்து கண்ணழகா சாங்ல இருந்து எடுத்து பண்ணோம். அவர் ஏன் கூட டூயட் பாட சொன்னா மரத்து கூட போய் டூயட் பாடி.
நான் வந்து என்னன்னா, அவங்க கிட்ட வந்து சாப்பாடு நல்லா இருக்கான்னு டெக்ஸ்ட் பண்ணோம் வாட்ஸ்அப்பில். அப்புறம் என்னை பார்த்துட்டு ஆ நல்லா இருக்கு, திருப்பியும் இன்னொரு கரண்டி குழம்பு ஊற்றவா டெக்ஸ்ட் பண்ணோம். ஏன்னா அவங்க ஃபோன் மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, பாத்ரூம்குள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்,
கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாலியாக இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸே இல்லை எனக்கு.
நண்பர்களே இல்லை.
நண்பர்களே இல்லை. அப்படி யாராச்சும் கூட பேசினா கூட யார் அது, எந்த பையன், என்ன பண்ண போகிறான் அவனு கூட போயிட்டு.
எனக்கு ஒண்ணு புரியல, நீங்களாம் எந்த தைரியத்துல கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? வெளியில கூட்டு போனா பெட்ரோல் செலவாயிருங்கிறாரு ஒருத்தர், இன்னொருத்தர் ரோஸ் கேட்டா 10 ரூபாய் செலவுங்கிறாரு. அவர் என்னன்னு கேட்டா, சார் நான் வாழ்க்கையோட கமிட்மெண்ட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன் சார், இவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமான்னு அங்க உட்காந்து அவர் சொல்றாரு. இதுக்கு இடையில ஒரு மாங்காய் கதை வேற. என்னப்பா நினைச்சிருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்க ஹஸ்பண்ட் ரொமான்டிக் ஹஸ்பண்டுக்கு என்ன மார்க் போடுவீங்க?
நான் வந்து மைனஸ்ல தான் கொடுப்பேன். அவர் வந்து எனக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுவாரு, இல்லைன்னுலாம் சொல்லல. அது மூஞ்சிலே தெரியாது சார். அவர் பேசும்போது எனக்கு சிரிப்பா வரும். ஏய் நீ அழகா இருக்கடி, இந்த காமெடி அப்படியே அது சர்க்காஸ்டிக்கா இருக்கும். அது பேசும்போதே எனக்கு அவரை ரொமான்டிக்கா பேசுற மாதிரியே இருக்காது. சரி அவருக்கு ரொமான்ஸே வரல, நம்மளா கிரியேட் பண்ணலான்னு ரீல் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த 3 சாங்ல இருந்து கண்ணழகா சாங்ல இருந்து எடுத்து பண்ணோம். அவர் ஏன் கூட டூயட் பாட சொன்னா மரத்து கூட போய் டூயட் பாடிக்கிட்டு என்ன பார்த்து பண்ணுப்பா, என்ன பார்த்து ரொமான்டிக்கா சிரின்னு ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணு அப்படின்னா மரத்து கூட போய் மரத்தை போய் கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்காரு. அதனால ரொமான்டிக் நான் வந்து minus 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 mark தான் கொடுப்பேன் அவருக்கு.
மைனஸ் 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 தான். இது மாதிரி மேல சொல்லுங்க.
ஆமா.
அவனுக்கும் ரொமான்ஸ்க்கும் ரொம்ப தூரம் சார். இதுவரையிலும் அவன் ஒரு வாட்டி கூட என்கிட்ட ரொமான்ஸாக பேசுனதே கிடையாது. கல்யாணம் ஆகி 4 மந்த் ஆகுது, ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தது கிடையாது.
இந்த மல்லிகைப்பூ பிரச்சனையும் இந்த ரோஜா பூ பிரச்சனையும் பெரிய பிரச்சனையா இருக்கே.
நம்ம கஷ்டப்பட்டு ஏதாச்சும் சமைச்சா கூட அது வந்து ஃபோன் பார்த்துட்டே சாப்பிட்றது. நான் வந்து என்னன்னா, அவங்க கிட்ட வந்து சாப்பாடு நல்லா இருக்கான்னு டெக்ஸ்ட் பண்ணோம் வாட்ஸ்அப்பில். அப்புறம் என்னை பார்த்துட்டு ஆ நல்லா இருக்கு, திருப்பியும் இன்னொரு கரண்டி குழம்பு ஊற்றவா டெக்ஸ்ட் பண்ணோம். ஏன்னா அவங்க ஃபோன் மட்டும்தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, பாத்ரூம்குள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்,
2 மணி நேரம் ஆகும் பாத்ரூம்லேருந்து வெளியில் வர.
எப்பா பாத்ரூம்குள்ள போய் 2 மணி நேரம் என்னப்பா பண்ற?
ரீல்ஸ் பார்ப்பேன் சார்.
ரீல்ஸ் பாப்பையா?
அது வெளியில உட்காந்தே பார்க்க வேண்டியதானப்பா.
இப்போ வீட்டில் இருந்தேன்னா இவங்களும் இருப்பாங்க, இவங்க அம்மா இருப்பாங்க, அவங்க தங்கச்சி இருப்பாங்க. 3 பேரும் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கடைக்கு அனுப்புவாங்க. அவங்க தங்கச்சி அப்போ தான் ஏர்ஃபால் வாங்கிட்டு வா, அவங்க அம்மா அப்போ தான் போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு வா, இவங்க அப்போ தான் போயிட்டு வா சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வரலாம், பப் சாப்பிட்டு வரலாம். எதுக்கு நம்மளுக்கு தலைவலி இருக்குது? சண்டேஸ் ஒரு நாள் நம்ம எதுக்கு அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இருக்கணும்? ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது ஃப்ரீயாக இருக்கிறது பாத்ரூம், அங்கே போய் உக்காஞ்சிடலாம் அப்படின்னு உக்காஞ்சிருது சார்.
அப்ப வீக்கெண்ட் ஆனா இப்போ பாத்ரூம் தான்.
ஆமாம் சார், இங்கே பாதி பேர் அப்படி இருந்தாலும் இருப்பாங்க சார் உண்மையாலேயே.
யாரெல்லாம் ரொமான்ஸ்ல ஃபெயில் மார்க் போடுறீங்க ஹஸ்பண்டுக்கு? கொடுங்க, சொல்லுங்க.
நான் ரொமான்டிக்கா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, இன்னைக்கு நீ போட்டிருந்த ஷர்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பேன். அவர் அப்பதான் காமெடியா ஏதாச்சும் பேசுவாரு. ரொமான்டிக்ன்றதே வரமாட்டேங்குது, என்னன்னே தெரியல.
ஆ ஆ
காமெடி மட்டும்தான் வருது. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன்.
அப்படி இல்லை சார். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா, இந்த பக்கம் இந்த பார்த்தா விஜய் தேவரகொண்ட மாதிரி இருக்க, இந்த பக்கம் இந்த பார்த்தா விஜய் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தேவை முடிஞ்ச பின்னாடி என்ன அந்த மூஞ்சி இப்படி இருக்கு, இப்போ கண்ணாடியில் பாரு இன்னைக்கு ஏன் இந்த ஒரு பக்கம் சைடாக ஒரு பக்கம் என்ன அந்த தாடி இப்படி இருக்கு, என்ன பார்க்க பார்க்க நீ வடிவேலு மாதிரி ஆகிட்டு போயிட்டு இருக்க அப்படின்றாங்க சார். அப்புறம் தான் எப்படி சார் நமக்கு ரொமான்டிக் ஒரு சிரிப்பு தான் வரும் நம்மளுக்கு.
இல்ல சார், ஒரு நேரத்துல பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க மாதிரி தெரியும். இவர் சொல்லலாட்டினா விட மாட்டாரு. நான் ஒருத்தர் சொல்லிட்டேன், நாடகத்துல இவர மாதிரி இருக்க, ஹைட்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனாலே உட்காந்து அந்த நாடகத்தை தினமும் உட்காந்து பாக்குறாரு.
வேற யார் ரொமான்ஸுக்கு யார் ஃபெயில் மார்க் போடுறா?
முட்டை மார்க் போடலாம் அவனுக்கு.
முட்டை.
ஆமாம், ரொமான்ஸே வராது அவனுக்கு சுத்தமாக. அவன் வந்து டான்ஸர், டான்ஸ் ஆடி ப்ரப்போஸ் பண்ணுறா, எனக்கு வேற எதுவுமே வேணாம், கிஃப்டெல்லாம் எதுவும் வேணாம், ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வாங்கி கொடு.
சார் அந்த வாழ்க்கையில அவன் ஃப்ரெண்டு தான் சார் விளையாடிட்டான்.
பண்ணதே கிடையாது.
தயவு செஞ்சு ரோஸு மல்லிகைப்பூ எனக்கு அடுத்த பிரேக்ல இங்கே வரணும். யார் யாருக்கு ரோஸ் கொடுக்கலையோ, யார் யாருக்கு மல்லிகைப்பூ வரலையோ, நம்ம வாங்கி முதல்ல இவங்க ஆசை இன்னைக்கு தீர்த்துருவோம். பிரேக்கில் வாங்கி வைங்க. நீங்கள் ஏன் வந்து டான்ஸ் கின்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுமாமே, ஏன் அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணக்கூடாது?
சார் சார் அந்த love ப்ரொப்போசலில் தான் சார் அவன் ஃப்ரெண்டு தான் சார் விளையாடிட்டான். பர்த்டே நான் கூட இருந்து எல்லாரையுமே கோஆர்டினேட் பண்ணுறதுக்காக, டேய் நீ இதை வாங்கிக்கோ, நீ கேக் இது வாங்கிக்கோ, நீ ரோஸ் வாங்கிக்கோடான்னு சொல்லி ஒரு 3 பேர்கிட்ட ரோஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். 3 பேரில் 2 பேர் ரோஸ் இல்லைன்னு சொல்லிட்டானுங்க. ஒருத்தன் இப்போ இந்த பார்த்துட்டு இருப்பான், கண்டிப்பாக இந்த ஷோ பார்த்துட்டு இருப்பான். கனகாமுரம் வாங்கிட்டு வந்தான் சார் அவன், ரோஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. டேய் கனகாமுரத்தை நான் எப்படா கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணுறதுன்னா, ரோஸ் இல்லை அந்த மூஞ்சிக்கு அதுவே போதும் போ அப்படின்னு அவன் என்கிட்ட சொல்லிட்டான். நான் இந்த பதில் அவகிட்ட சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா?
யார் அவன்? யாரு
முரளி
அவனுக்கு இருக்குது.
அவன் பார்த்த வேலைக்கு தான் சார் இன்ன வரைக்கும் நான் அவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணல.
இல்லை, அவன் பார்த்த வேலை உங்ககிட்ட சொன்னது. ஆனால் நீங்கள் இப்போ இந்த ஷோவில் பார்த்த வேலை இருக்குல்ல, அவர் பார்த்துட்டு இருப்பாரு. நல்லா வச்சு அவரை செஞ்சுட்டீங்க, அவங்ககிட்ட மாட்டி விட்டீங்க. இப்போ சொல்லுங்க, வேற யார் மார்க்கு?
நான் எங்க வீட்டுக்காருக்கு 100% மார்க் குடுப்பேன்.
ஆ,
எப்படின்னா, என் பையனே வந்து எங்கள கலாய்க்கிற அளவுக்கு எங்க வீட்டுக்காரர் romance பண்ணுவாரு. எப்படின்னா ஆமா.
பையனே கலாய்க்கிற அளவுக்கு romance பண்ணுவார். ம்.
எப்படின்னா நாங்க ரொம்ப அடிச்சுப்போம். இன்னைக்கு நாங்க செம்மையா அடிச்சுக்கணும்னா, அடுத்த செகண்டே நாங்க 2 பேரும் கொஞ்சின்னு இருப்போம். அப்படி ஒரு ரியாக்ஷன் அவர் ஃபேஸ்ல குடுப்பாரு. அதுலயே நான் கவுந்துருவேன்.
ஃபேஸ் டு ஃபேஸ் கிட்ட இருக்கும்போது அந்த கண்ணை பார்ப்போம் சார்.
ஆ
அவங்க அந்த கண்ணை பார்த்து அதுலேயே தெரிஞ்சிடும் சார்.
இல்லை, அதை பார்த்து செய்யுங்களேன், நான் பார்க்குறேன்.
இங்கே எப்படி சார் அவ்வளோ தூரம் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா சார்? எனக்கு கிட்ட இருந்தாலும் பண்ணுவேன் சார்.
ஆ, கிட்டையா வாங்க, கீழே இறங்கி வாங்க.
அவங்க லாங்கில்.
வாமா, நீ வாமா.
இல்லை, அவங்க சண்டை போடும் போது அந்த ரியாக்ஷன் கொடுக்கும் போது அவங்க சிரிச்சிருவாங்க.
அவங்க இப்ப கோவத்துல இருக்கணும், உங்களுக்கு
கோவத்தில் இருக்கணும். கோவப்படு.
நீ என்கிட்ட பேசாத, என்ன எத்தனை நாள் திட்டினால இனிமேல் என்கிட்ட பேசாத.
நான் என்ன உன்னை திட்டினேன்? எல்லாத்துக்கும் கோச்சினே இருந்தா.
சும்மா மூஞ்ச காமிச்சுன்னு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்?
திருமணத்தால எங்க ஃப்ரீடமே போச்சுங்க அப்படிங்கிற மூமெண்ட் உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கா?
கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ஜாலியாக இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸே இல்லை எனக்கு.
நண்பர்களே இல்லை,
நண்பர்களே இல்லை. அப்படி யாராச்சும் கூட பேசுனா கூட யார் அது, எந்த பையன், என்ன பண்ண போகிற, அவனை கூட போயிட்டு எங்கே போகிற, என்ன பண்ணுற, இந்த மாதிரியே கேள்வி. அதனாலேயே ஃபோன் வந்தால் கூட நம்ம சைலண்ட்டில் போட்டுறது, அப்புறமா ஃபோன் பண்ணி பேசுகிறதா இருக்குது.
சார் ஒரு டைம் சரி இன்னைக்கு நைட் போறேன் போயிட்டு வா அப்படின்னு விட்டோம்னா அதை வந்து அவர் அப்படியே அதை ரொட்டீனா மாத்திக்கிறாரு சார். அப்ப எப்படி நம்ம அலோவ் பண்றது? அந்த ஃப்ரீடமை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுல்ல.
ஃப்ரீடமை நீங்க கொடுக்குறீங்க.
ஆ.
சார், கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, உங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா மாதிரி, எங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மா மாதிரின்னு சொன்னாங்க. கல்யாணம் ஆகி 2 வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே தனி குடித்தனம் போய் ஆகணும்னு சொல்லிட்டு தனி குடித்தனம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து இருக்கும்போது டார்ச்சராக இருக்குது சார். எங்கள் அம்மாவோட சந்தோஷம், அதாவது எங்கள் அம்மா கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இப்போ தனி குடித்தனம் வந்ததுக்கப்புறம் பயமாக இருக்குது சார். ஐயோ நாளைக்கு அந்த கடன் கட்டணுமே, ஐயோ நாளைக்கு இந்த கடன் கட்டணுமேன்னு சொல்லி ரொம்ப பயமாக இருக்குது. சந்தோஷமாக வீட்டில் தூங்க கூட முடியல.
சார் அதுதாங்க சார், அவங்க அம்மா கூட இருந்த வரைக்குமே அவருக்கு பொறுப்புன்னா என்னன்னே தெரியல. எல்லாமே வந்து அவங்க அம்மாவே பார்த்துக்கிட்டாங்க. இப்போ தனியா வரும்போது தானே குழந்தைக்கு பொண்டாட்டிக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அதை சொல்றாரு.
என் ஒய்ஃப் காரி துப்புனாலும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போக மாட்டாங்க. ஆனால் என் சுதந்திரம் தான் சார் பறி போயிடுச்சு.
ஏன்
சைட் அடிப்போம், சந்தோஷமாக இருப்போம்னு இருந்தோம். ஆனால் என்ன ஒன்று, மேரேஜ் ஆகிட்ட பிறகு சைட் அடிக்கிறதும் போச்சு, சந்தோஷமாக இருக்கிறதும் போச்சு.
சார் இப்போவும் சைட் அடிக்கிறாரு, இப்போவும் சைட் அடிக்கிறாரு. அவருக்கு வர ஃபோன் கால்ஸ் வேற யாருக்குமே வராது சார். ஒரு நாளைக்கு 200 கால்ஸ் கூட வரும். அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பொண்ணுங்க தான். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் சார். நான் நைட்டில் உட்காந்து செக் பண்ணிட்டு இருப்பேன், எந்தெந்த பொண்ணு ஃபோன் பண்ணியிருக்காங்க, யார் யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். எனக்கு இதே தான் சார் வேலை. ஆக்சுவலாக love பண்ணும்போது எப்படி பேசுவாருன்னா, சொல்லுடா அப்படிதான் பேசுவார், அவங்க வீட்டில் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக. அதையவே இப்போவையும் பேசினா நான் என்ன நினைக்கிறது, நீங்களே சொல்லுங்க. இது எங்க மாமியாரே சொல்றாங்க என்கிட்ட, பாரு உன்கிட்ட பேசின மாதிரியே அவன் மறுபடியும் சொல்றா சொல்றான்னு போன் எடுத்துட்டு போறான், வேற ஒரு பொண்ணை கூட்டு வந்துட போறான்னு எங்க மாமியாரே என்கிட்ட சொல்றாங்க சார். அப்ப நான் என்ன நினைக்கிறது
சார் 8 வருஷமாக பேசி பழகிடுச்சு. ஒரு ரூபா காயின்லேருந்து பேச ஆரம்பிச்சுது. சொல்கிறா, இந்த வெளியில் வந்துட்டேரு, ஆ சொல்கிறா, அப்படியே சரி, அப்படியே அந்த சொல்கிறா சொல்கிறான்றது பழகிடுச்சு. ஃப்ரெண்டுங்க ஃபோன் பண்ணாலும் அதே சொல்கிறான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம டிடிஹெச் கனெக்ஷன் போடுறோம், வெளியில் மொபைல் சர்வீஸ் பண்ணுறோம்
என்ன எதுல ஒர்க் பண்றீங்க, என்ன வேலை செய்றீங்க? கனெக்ஷன் கொடுக்குற ஆளுமா, அதனால கால் வருது.
சார்?
நீங்க ஏன் தப்பா கனெக்ட் பண்றான்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி சார் எல்லா பொண்ணுங்களா பேசுறாங்க சார்? கஸ்டமர் யாருமே ஜென்ஸ் இருக்க மாட்டாங்களா சார்?
இது என்னம்மா இது, கஸ்டமர் பெண்களாவும் இருக்கலாம்ல.
சார். டிவி கனெக்ஷன் சார், சீரியல் வரலான்னா என் உசுர் எடுக்கிறாங்க சார்.